அடைந்தார். ஆனால் யாக்கோபோடு கர்த்தர் இருந்தார். யாக்கோபு தேவனுடைய பிள்ளையாக இருந்தார். உனக்கு யாரும் துரோகம் செய்தாலும் உன்னை வேதனைப்படுத்தினாலும், அல்லேலூயா, நிச்சயமாய் கர்த்தர் ஒரு வெற்றியை உனக்கு கொடுப்பார். அல்லேலூயா. ஆமா, யாக்கோபுக்கு சோத்திரம். யாக்கோபு வேதனை அடைந்தாலும் துன்பம் அடைந்தாலும் யாக்கோபு கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிறதுனாலே யாக்கோபுடைய மகன் யோசேப்பை தேவன் பாதுகாத்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். நீ கர்த்தருடைய பிள்ளையாக, தேவனுடைய பிள்ளையாக, ஆண்டவருடைய விசுவாசமாக இருக்கும் போது கர்த்தர் உன்னை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். யாக்கோபுடைய மகன் யோசேப்புக்கு என்ன பிரச்சனை? இதே பிரச்சனை தான். கூட பிறந்தவர்களே அவனுக்கு துரோகிகளாக மாறி அவனை கொலை செய்ய திட்டமிடுகிறார்கள். கொலை செய்யவே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா கர்த்தருடைய கரம் யோசேப்போடு இருந்ததுனாலே அவர் பாதுகாக்கப்பட்டு எகிப்துக்கு கொண்டு போய் எகிப்தில தேவன் அவரை பெரிய அதிகாரியாக உயர்த்துகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. யார் உனக்கு விரோதமாய் எழும்பினாலும் துரோகம் பண்ணினாலும் நீ கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் உன்னை எந்த சூழ்நிலையிலும் உன்னை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நீ நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். நாம் தவறான முடிவு எடுக்க கூடாது. அல்லேலூயா. ஒரு பரீட்சையில எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா, டென்த்லயோ டுவெல்த்ல மக்கள் ஃபெயில் ஆயிட்டா பசங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க? தவறான என்ன செய்யறாங்க? தற்கொலை பண்ணி போயிடுறாங்க. இது மாம்சமான முடிவு, இது தோல்வி அடைகிற முடிவு. அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகள் அதை ஜெயிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? அதை ஜெயிக்கணும். நம்ம சோத்த இந்த வெற்றி நம்முடைய வெற்றி கிடையாது. இயேசுக்காய் வாழ்வதுதான் நம்முடைய வெற்றி. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கை வைத்து ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்காய் சாகிறது வெற்றி இல்லை, ஆண்டவருக்காய் வாழ்வதாக வெற்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆமென். உபத்திரவத்திலையும் போராட்டத்திலையும் கர்த்தரை நீங்க சார்ந்து கொள்ளணும். கர்த்தரை நம்பி இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். வேதத்துல வாசிக்கிறோம், ஒரு அம்மாவை வாசிக்கிறோம். ஆஹ் லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல இருந்து வாசிக்கும் பொழுது, லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நம்ம வாசிக்கிறோம். அங்கே பாருங்க, பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. எத்தனை வருஷமா சொல்லுங்க சொல்லுங்க உஷா? பனிரெண்டு வருஷம் இரத்தப்போக்கு பெரும்பாடு நோயில பலவீனப்பட்ட ஒரு சகோதரி இயேசுவை குறித்து கேள்விப்படுது. சொல்லுங்க, இயேசுவை குறித்து கேள்விப்படுது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டோன்னு இயேசு இடத்துல வர்றது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுச்சு? அநேக வைத்தியரை பார்த்துச்சு.
அநேக வைத்தியரை பார்த்து எல்லா பணத்தையும் செலவழிச்சு பார்க்காத டாக்டர் கிடையாது, பார்க்காத டாக்டர் வைத்தியர் கிடையாது. எல்லா பணமும் செலவழிச்சு ஓட்டாண்டி ஆயிருச்சு. அப்பதான் இயேசுவை கேள்விப்படுறது. நம்ம மக்கள் இயேசுவை கேள்விப்படலையா? இன்னைக்கு இயேசுவை குறிச்சு கேள்விப்படாதவங்க யாருமே கிடையாதுங்க. எல்லா இடங்களிலும் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் இயேசுவின் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இயேசுவை கேள்விப்படாதவர்கள் யாரும் இல்லை. ஆனா இயேசுவிடத்துல வர யாரும் வருகிறது இல்லை. ஏன்? அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேள்விப்பட்டிருக்கிறாங்க, ஆனா கடைசி நேரத்துல இயேசுவை கையில் எடுப்பாங்க. எப்ப கையில் எடுப்பாங்க? கடைசி நேரத்துல. என் சில சாகர தருவாயில நானும் இயேசுவிடத்துல நானும் ஊழியத்துக்கு உங்க கூட வாரேன்னு சொன்ன சகோதரர்கள் சகோதரிகள் உண்டு. நான் நினைப்பேன், இவ்வளவு நாள் இல்லாம கடைசி நேரத்துல பாருங்க இந்த கையில் எடுக்கிறாங்க, நான் ஆண்டவருக்காக நான் ஊழியம் செய்ய போறேன் அப்படின்னு. வயதானவர் சுத்தா சொன்னார், சாகர நேரத்துல நானும் உங்க கூட இனிமே ஊழியத்துக்கு வந்துருந்தேன் ஆஸ்பத்திரியில சொல்றாரு. அப்ப எதை கையில் எடுக்கிறாங்க? கர்த்தரை கடைசி நேரத்துல. அவ்வளவு அதுக்கு முன்னாடி அவங்க இஷ்டம் போல வாழ்ந்து.